அன்பான தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு கிளாட் நியூஸ், Thoothukudi யில் இன்றோடு 14ஆம் தேதி இன்றோடு வேட்பு மனு தாக்கல் நிறைவடைகிறது. ஆகவே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக ரட்சிக்கப்பட்டவர்களாக அபிஷேகம் பெற்றிருந்தால் உடனடியாக நீங்கள் துணிந்து போய் போட்டியிட மனு தாக்கல் செய்யுங்கள் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஜெபிக்கிறவர்கள், வேதத்தை வாசிக்கிறவர்கள், ஊழியம் செய்கிறவர்கள், ஜெபத்தினால் ஊழியம் செய்கிறவர்கள், பாடலினால் ஊழியம் செய்கிறவர்கள், சிறுவர் ஊழியம் செய்கிறவர்கள், கிராம ஊழியம் செய்கிற நீங்களெல்லாம் உள்ளே இறங்க வேண்டும். இது அரசியல் சாக்கடை என்று நினைக்க வேண்டாம். இது கர்த்தருடைய ஊழியம். இந்த ஊழியத்தில் பரிசுத்த ஜாதிகளாய் பரிசுத்த மக்களாய் வாழ்கிறவர்கள் நீங்கள் இறங்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம், கர்த்தருடைய விருப்பம், என்னுடைய சகல மோகன் சீலாசருடைய விருப்பம். இதை நீங்கள் நிறைவேற்றுங்கள். இப்போது நேற்று தினம் எனக்கு ஃபோன் வந்தது. அதாவது அந்த அணி இந்த அணி அப்படின்னு சொல்லி ரெண்டு அணி இருக்குது, உங்களுக்கு தெரியும், எஸ்டிகே டிஎஸ்எஃப்னு. இந்த ரெண்டு அணி இல்லாமல் இப்பொழுது நிறைய ஊர்களில் வந்து பாஸ்டேட்டில் தனித்தனியாக மீட்பு குழு, அந்த குழு, இந்த குழு, கர்த்தருடைய குழு, இயேசுவின் அணி அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதான் ஆன்மீக அணி நம்ம சொல்கிறோம். இப்போ எனக்கென்று பெயர் புகழுக்காக இதை ஆரம்பிக்கவில்லை. என் காலத்துக்கு பிறகு இந்த ஆன்மீக அணி, ஆன்டி கரப்ஷன் விங் வந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரதான நோக்கம். நான் கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாக முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கேன். எனக்கு இதில் சிறு ஆதாயம் வேண்டாம். ஆனால் இன்றைக்கு அவர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள். ஒரு சகோதரர் என்னோடு ஃபோன் பண்ணி என்னை கொன்னுருவேங்கிறாங்க, நீ வாபஸ் வாங்குங்கிறாங்க. நான் சொன்னேன், தயவு செய்து சொல்கிறேன், நான் இங்கே தான் இருக்கேன், வந்துட்டேன், கேட்டிங்களா? யாருக்கு உங்களுக்கு வந்து அச்சுறுத்தல் இருந்தாலும் என்னோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உடனே Thoothukudi எஸ்பிக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். உங்களுக்கு எலெக்ஷன் முடிவு வரைக்கும் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்க நான் ஏற்பாடு பண்ணுறேன். உங்களை ஒருவரும் தொட முடியாது, உங்களை ஒருவரும் தொட முடியாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், யாரும் பயப்படாதீங்க. துணிந்து நில்லுங்க, துணிந்து நில்லுங்க. கிறிஸ்துவுக்காக ஸ்தேவானை போல தைரியமாக நில்லுங்க, வைராக்கியமாக நில்லுங்க. ஒருத்தர் உங்களை தலையிலுடைய ஒரு முடியை தொடர்னாலும் ஆண்டவருடைய சித்தெல்லாம் உங்கள் மேலே கை வைக்க முடியாது. ஆகவே நீங்கள் எல்லாரும் செயல்படுங்க. இந்த நிறைய பேர் எனக்கு யூடியூப்பில் நேற்று தினம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ஐயா இதை விட பெரிய கதை நடந்திருக்கு, சாத்தான்குளம் கவுன்சில் ஃபுல்லாக நிறைய ஊர்களில் எலெக்ஷன் இல்லாமல் போட்டி இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்புறம் ஒவ்வொரு ஊர்கள்லேருந்து எனக்கு மெசேஜ் போட்டிருக்கிறாங்க, நான் வாழ்த்து சொல்லியிருக்கிறேன். ஆகவே கர்த்தருடைய நேரம், வேளை, சமயம் வந்துவிட்டது. Thoothukudi திருமண்டலம், Nazareth திருமண்டலம் இவ்வளவு நாளும் அழிவுக்கு நேரே சென்று கொண்டிருந்தது. இப்போ அது பரிசுத்தத்தை நோக்கி, ஆன்மீகத்தை நோக்கி, கர்த்தரை நோக்கி அது நகர ஆரம்பித்து விட்டது. இந்த தடவை ஒரு மாற்றத்தை நாம் காணப்போகிறோம். இரண்டு குரூப்பும் இல்லாமல் அருமையான ஒரு லேஸ் செயலாளரை, பண ஆசை, பெண்ணாசை, பொன்னாசை இல்லாத, பெருமை இல்லாத, தாழ்மையோடு ஏழை மக்களை அணுகக்கூடிய ஒரு நல்ல ஒரு லே செயலாளரை, பேராயரை நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் என்னோடு கூட சேர்ந்துருங்க. இதில் எனக்கு சிறு பைசா லாபமும் எனக்கு வேண்டாம். நான் உங்களுக்காக, கர்த்தருக்காக, தேவனுக்காக வெகு பக்தி வைராக்கியமாக நான் செயல்பட்டு கொடுக்க. ஆகவே தயவு செய்து, தயவு செய்து யாரும் பயப்படாதீங்க, யாரும் பயப்படாதீங்க. உங்களுக்கு எந்த ஒருத்தர் மிரட்டல் பண்ணி நீ வாபஸ் வாங்க அது இதுன்னு சொன்னாலும், இல்லை உன்னை கொண்டு வருவேன்னு சொன்னாலும் தைரியமாக இருங்க. எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், இல்லை டைப் அடித்து மெசேஜ் போடுங்க.
இமிடியேட்டாக எஸ்பி டைரக்ட் நம்பர் வைத்திருக்கேன், அவருக்கு நான் ஃபோனில் பேசுகிறேன், அவர் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், உங்களுக்கு உடனடியாக பாதுகாப்பு வரும். ஏஎஸ்பி அவர் நம்பர் வைத்திருக்கிறேன், ஏடிஎஸ்பி நம்பர் வைத்திருக்கிறேன், நேரில் ஃபோனில் பேசுகிறேன், நேரில் உங்களுக்காக போகிறேன். அதே போல் இந்த சுற்றுப்பயணமாக நான் அத்தனை 6 கவுன்சிலும் நான் வருவேன். இந்த தேர்தல் இப்போ இதில் நாமினேஷன் நாளை என்னையோடு முடிகிறது. அதற்கு பிறகு நான் செயல்பட ஆரம்பிப்பேன். என்னோடு கூடயும் போலீஸ் ப்ரொடெக்ஷனோடு தான் நான் வருவேன். எந்த ஒரு சேதமும் வராது. நாம் கர்த்தருக்காக வைராக்கியமாக, நாம் வெகு பக்தி வைராக்கியமாக எலியாவை போல நாம் செயல்பட போகிறோம். ஆகவே தைரியமாக செயல்படுங்க. முன்வைத்த காலை நீங்கள் தயவு செய்து பின் வைக்காதீங்க. No turn back, no turn back, please no turn back. நீங்கள் தயவு செய்து முன்வைத்த காலை கிறிஸ்துவுக்காக முன்வைத்திருக்கிறீங்க, அதை பின் வைக்காதீங்க. Thoothukudi யில் அநேகர் என்னோடு கூட பேசினார்கள். எந்த திருமண்டலம் யார் என்பதை சொல்ல விரும்பவில்லை. ஆகவே இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். மனுஷன் நமக்கு என்ன செய்வான்? கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும் பொழுது மனுஷன் நமக்கு விரோதமாக என்ன செய்வான்? கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருக்கிறது. இது தேவனுடைய ஊழியம், இது கனத்துக்குரிய ஊழியம், மகிமையான ஊழியம். நாம் யாவரும் ஒன்றுபடுவோம். இன்றோடு வேட்புமனு கடைசி. இன்று ஈவினிங்குள்ளே நீங்கள் எல்லாரும் போய் நாமினேஷன் பண்ணுங்க. எந்த அணி அந்த அணின்னு வேண்டாம், கர்த்தருக்குடைய அணியாக, பரிசுத்தாவினுடைய அணியாக செயல்படுங்க. மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.